Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் இன்றைக்கி ரெண்டே ரெண்டு வாழைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோங்க. வீட்டில் வாழைக்காய் இருக்கா? உடனே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே பிடிக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ரெண்டு வாழைக்காய் எடுத்து நல்லா தோலெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி சைஸுக்கு கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா நல்லா வந்து அதை தண்ணியை இருத்துட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் வச்சுக்கோங்க. ரெண்டு வாழைக்காய் தாங்க கட் பண்ணேன். சின்ன சைஸு எவ்வளோ இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா அதுக்கு அடுத்து நம்ம சேர்க்க போகிறது மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து காரம், நீங்கள் எந்த அளவுக்கு காரம் உங்களுக்கு வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் காரம் குறைச்சி கொடுங்க. குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஈவினிங்கில் இருக்கட்டும், இல்லைனா நீங்கள் லஞ்சுக்கு நீங்கள் சாப்பாட்டு கூடவும் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிட்டேன். வீட்டில் நமக்கு வந்து வெள்ளை ரவை வச்சுருப்போம் இல்லையா, அது வந்து சேர்த்துக்கிட்டேன். அது சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது நான் சேர்த்துக்கிட்டேன். வாழைக்காய் சாப்பிடும்போது கொஞ்சம் வயிறு வந்து உப்புசமான மாதிரி இருக்கும், கேஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும், அதுக்காக நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா இதெல்லாம் ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் நான் சேர்க்கலை. ஏன்னா வாழைக்காய் நல்லா கழுவிட்டு அதில் இந்த கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அதுவே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. சப்போஸ் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நிறைய தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து பொறுமையாக தான் கலந்து விடணும். அப்போ தான் நம்ம சேர்த்துருந்த எல்லா பொருளுமே இந்த காய் கட் பண்ண காய் கூடவே நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு நீங்கள் வந்து ரச சாதம் இல்லைன்னா வெரைட்டி ரைஸ் அப்படி நீங்கள் வீட்டில் செய்கிறீங்கன்னா அப்படியும் நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கெலாம் பேக் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் அப்படியும் நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கலாம். இல்லை உங்கள் குழந்தைங்க snacks மாதிரி கேட்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரிலனா இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வச்சு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் பண்ணி கொடுப்போம். அவங்க சாஸ்லாம் தொட்டு சாப்பிடுவாங்கல்ல, அப்போ நீங்கள் வீட்டில் வாழைக்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, அதே மாதிரி சாப்பிடுவாங்க. இப்போ பாதி எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு 10 சொட்டு அளவுக்கு லெமன், அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து 10 சொட்டு மட்டும் நான் விட்டுக்கிறேன். விட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி நான் கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ணி ஒரு ஈவினிங்கில் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்காகவும் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துக்கலாம். ரொம்ப நல்லது. ஒரு சில குழந்தைங்க வாழைக்கால பொரியெல்லாம் பண்ணால் தொடவே மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, உடனே காலியாக போடும். இப்போ அது ரொம்ப நேரம்லாம் மிக்ஸ் பண்ணி ஊரெல்லாம் வைக்க தேவை கிடையாது. இப்போ அடுப்பில் உள்ள ஒரு அகலமான ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நிறைய தேவைப்படாது இதுக்கு. நீங்கள் மற்ற டிஷ் மாதிரி நீங்கள் எண்ணெய் நிறைய வச்சு பொரிச்செடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை நீங்கள் தோசைக்கல்லில் கூட நீங்கள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வச்சுட்டு தோசைக்கல்லில் கூட நீங்கள் இதை மட்டும் வரிசையாக அடுக்கி வச்சுட்டு ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நீங்கள் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். எண்ணெய் அதிகமாக சேர்க்காதனால உடம்புக்கு வந்து அவ்வளோ கெடுதலும் கிடையாது. நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயிலேயே நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துக்குவேன்.
இப்போது இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா தான் அடுக்கி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரமே நமக்கு வேகும். ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வேக வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம அப்படியே அள்ளி இப்போது சப்போஸ் வந்து மிக்ஸ் பண்ணும்போது அப்படியே இருக்கும் பாருங்கள். அதை அப்படியே எடுத்தது போட்டுட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வேகாது, மொறுமொறுப்பு தன்மை இருக்காது. அதனால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த மாதிரி நீங்கள் அடுக்கி வச்சுக்கணும். இது வந்து கடாய் இல்லைன்னா தோசைக்கல்லில் ட்ரை பண்ணுங்கள். தோசைக்கல்லையும் உங்களுக்கு பண்ண சிரமமாக இருக்குன்னா நார்மலான வீட்டில் நீங்கள் வந்து ஈய பாத்திரம்லாம் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு நல்லா லேசாக அப்படி குலுக்கி குலுக்கி விட்டிங்கன்னா கீழே ஒட்டிக்காது. நல்லா ரெண்டு சைடும் திருப்பி விட்டு பொறுமையாக வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் எவ்வளோ நேரம் நல்லா ஃப்ரை ஆகுது, ஆனாலும் அந்த எண்ணெயோட அளவு அப்படியே இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெயெல்லாம் குடிக்காது. அதே மாதிரி இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெளியில் வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் நம்ம ரவை சேர்த்ததுனால. அதுக்கப்புறம் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அது வாசனையுமே நமக்கு அந்த இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம சேர்த்துருந்ததுனால ரொம்ப சூப்பரான ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், செஞ்சுட்டேன். எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கிறேன். மிச்சம் இருக்க எண்ணெயிலேயே நான் மற்றதையும் நான் செஞ்சுருவேன். எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் பிளேட்டில் வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்தாச்சு பாருங்கள். 2 வாழைக்காய் கட் பண்ணி எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்க ரசித்து சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.